தவெக தலைவர் விஜயை லெஃப்ட் ரைட் சென்டர் என வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அதிமுக பாஜகவினுடைய மூத்த முன்னணி தலைவர்கள். திரு செல்லூர் ராஜு அவர்கள் இறங்கி திருமிகு தமிழிசை அவர்கள் இருந்து அத்தனை பேரும் அதிரடியான கேள்விகள், இனிமே பொறுக்க முடியாது, பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகராகிற மாதிரி பதிலடிகள் சரவெடிகள் அப்படின்னு போயிட்டு இருக்கிறது. இல்ல பரிதாபத்துக்குரிய விஷயம் என்னன்னா, விஜய் எதற்கும் வாய் திறக்க போவதில்லை, அதே போலதான் இருக்க போகுது. ஆனாலும் கூட களம் அப்படிங்கிறது சோசியல் மீடியால தொடங்கி சமூக வலைதளங்கள், அரசியல் கூட்டங்கள் அப்படின்னு எல்லாத்துலையும் பேசுபொருளாக பெரிய அளவுக்கு வான வேடிக்கை என்பது தயாராகி இருக்கிறது. திமுக அதிமுக என்கிற இரண்டு முனை தாக்குதல் சமாளிப்பாரா விஜய் என்பதையெல்லாம் விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் நம்ம பார்க்கலாம்.
விஜய் அவர்கள் நீங்க சொன்னது போலதான் லெஃப்ட் ரைட்டு சென்டர்னு எந்த டைரக்ஷன் கிடைச்சாலும் வச்சு அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல.
அதாவது விஜயனுடைய டைலாகே ஞாபகப்படுத்தணும். அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லி அப்படின்னு அவர் சொன்ன வசனத்தை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கில்லி நாங்க தானே திமுக அதிமுக.
இந்த ஏரியா இந்த இடம் கில்லி படத்துல பேசுவார்ல
ஏற்கனவே டிஎம்கே அவங்க ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப கூடுதலா ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் இவங்கன்னு வந்து பாஜக அப்படின்னுட்டு நாலாவது பக்கம் நாம் தமிழர்னா
இந்த இவர் சிம்பு கூட ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒரு மீம் கூட வைரல் ஆகும், என்னடா எல்லா பக்கத்துல இருந்து அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இப்ப என்டிஏ கூட்டணியில உள்ள எல்லாருமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த களம் இறங்கிட்டா. அதாவது நேற்றுக்கு ஏடிஎம்கே ஐடிவிங்க ஆரம்பிச்ச ட்வீட்ல இருந்தா நம்ம அதை பார்க்கணும். நான் பனையூர் பண்ணையார் அப்படின்னு ஆரம்பிச்சு நீங்க ஊழல் பண்ணினீங்க போனதும்
இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க, கரூர்ல 41 பேர் உயிரிழந்ததற்கு இப்பயாவது சொல்லியிருக்கிறாங்களேங்கிறது தான் நம்ம சந்தோஷப்பட வேண்டியதா இருக்கு.
நீங்களும் ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. ஆமா, அந்த பின் பாயிண்டான பாயிண்ட்டுக்கு வந்ததுலேருந்து எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். இதுல டாக்டர் தமிழிசைகிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். தமிழிசை அவர்கள் நேரடியாக விஜய்க்கு மிரட்டலாகவே நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. 2026 என்டிஏ ஆட்சிக்கு வந்தா நீங்க கொஞ்சம் நிம்மதியா அரசியல் பண்ணலாம், திமுக ஆட்சிக்கு வந்தா கரூர் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. இப்ப நமக்கு ரெண்டு கேள்வி இருக்கு.
இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க இந்த பிரஸ் மீட்ல இதற்கு முன்பாக என்னன்னா, விசில் எங்களுக்கு தேவையில்லைங்க, எங்களுக்கு குக்கர்ல விசில் வந்துருச்சு, அதனால இந்த விசில் எங்களுக்கு தேவையில்லைன்னு லெஃப்ட் ஹேண்ட் டீலிங்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்கல்ல, நம்ம பயன்படுத்த மாட்டோம் அந்த மாதிரி வார்த்தைகளை.
விசில் வந்துருச்சு அப்படின்ட்டு
பட் ஆனா அரசியல் வட்டாரங்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லுவாங்கல்ல, ஸ்டாலின் அவர்கள் மோடி லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அதே மாதிரி தமிழிசை அவர்களும் டீல் பண்ணதால நிறைய பேர் எழுதுறதை பாக்குறோம் இணையத்துல.
இல்ல, அது வேண்டான்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்ட மாதிரி இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கு. சில நேரங்கள் அரசியல்வாதிகள் கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகு சொல்ற டைலாக் நம்ம எடுத்துக்க வேண்டாம். பட் ஸ்டில் தமிழிசை அவர்கள் அந்த விசில தாண்டி இப்ப சொன்னது நீங்க ரெண்டு அர்த்தம். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வருது, திமுக ஆட்சிக்கு திரும்ப வந்தா கரூர் ஞாபகம் இருக்குன்னா ஒண்ணு நயினார் நாகேந்திரன் சொன்னதை போல நீங்க திமுக அதுக்கு காரணம்னு சொல்றீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி இருந்தா சிபிஐ நயினார் அவர்களை போலவே உங்களையும் ரெண்டு பேரையும் சேர்த்து கூப்பிட்டு இந்த வழக்குல ஏதோ தெரியுதா விசாரிக்கணும்னு கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பிஜேபி காரங்கன்றதால கூப்பிட மாட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நிம்மதியா அரசியல் பண்ணலாம்னா அப்ப நீங்க வந்தா விஜய்க்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சிபிஐ சிபிஐ வந்து நீங்க வேற விதமா டைவர்ட் பண்ணி தீர்ப்பு வாங்கிடுவீங்களான்னு ஒரு கேள்வி வருது.
இன்ஃபுளுன்ஸ் பண்ணி ஒரு சுவேந்து அதிகாரி ஹிமந்த பிஸ்வ சர்மா மாதிரி இவரை காப்பாத்தி விடுவாங்களா, அஜித் பவார் மாதிரி இவரை காப்பாத்தி விடுவாங்களா அப்படிங்கிறது.
காப்பாத்தி விடுவாங்களா? நீங்க அதுல அஜித் பவார் வந்து சாம்பியனுங்க. பறிமுதல் பண்ண சொத்தை திரும்ப வாங்கிட்டு வந்துட்டார் பாருங்க. நீங்க சுவேந்து அதிகாரியோ இல்லை இவங்களோ கட்சியில சேர்ந்து செஞ்சாங்க, கூட்டணி வச்சே பறிமுதல் பண்ண சொத்துக்களை ரிட்டர்ன் வாங்கிட்டு அதை மும்தாஜ் கிட்ட விஜய் இவர் விவேக் போற மாதிரி ஒரு இது வரும்ல, பாவம் மேடம் ஆட்டோல போக கூட காசு இல்லாம இருக்கிறாங்க, என் பாக்கெட்ல இருந்தா 100 ரூபா கொடுத்து அனுப்பலாங்கிற லெவலுக்கு பறிமுதல் பண்ணி அட்டாச் பண்ண சொத்துக்களை ரிட்டர்ன் வாங்கிட்டு வந்துட்டாரு அஜித் பவார்.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி இப்போ விஜயை எங்களால் நாங்கள் நினைத்தா காப்பாற்ற முடியும்னு நீங்க சொல்றீங்கன்னா அதுக்கு அர்த்தம் நீதித்துறையவே நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவேன்னு சொல்றதாக அர்த்தம் வருது. அது பயங்கர சார்ஜா போகுது. இவ்வளவு நாள் எதிர்கட்சிகள் என்னவெல்லாம் சொன்னாங்களோ சிபிஐ உங்களுடைய ஏவலால் நீதித்துறையும் நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பாக்குறீங்கன்னு இவங்க வச்ச குற்றச்சாட்டுகளை உண்மையா நாங்க தான் எங்ககிட்ட அது இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. பட் அதை இந்த பக்கம் வைக்கலாம். அடுத்து ஒண்ணு போட்டாங்க பாருங்க, இந்த கரியரின் உச்சம், கரியரின் உச்சம்.
விஜய் அவர்கள் தான் இதை சொல்லிட்டே இருப்பாரு. நேத்து கூட செயல் வீரர்கள் கூட்டத்துல சொன்னாரு, கரியரின் உச்சத்துல கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களை என்னை நிறுத்தி இருக்கிறாங்கன்னா அரசியல் அப்படி பண்ண மாட்டாங்களா அப்படின்னு.
இதுல
இதே நைட்டு பூரா உட்காந்து ஒட்டிட்டு இருந்தேன்னு பறவை முடியுமா சொல்ற மாதிரி தூக்கி வீசி இருக்கிறாங்க. நானும் தான் என்னோட கரியர் உச்சத்துல இருந்து வந்திருக்கிறேன், அண்ணாமலை அவர்களும் தான் ஐபிஎஸ்ங்கிற கரியர் உச்சத்துல இருந்து வந்திருக்கிறாரு, நீங்க மட்டும் தான் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க.
உள்ளபடி அவங்க டாக்டரா இருந்த போது மேபி அப்ப இருந்தவங்க அவங்க ஆக்சுவலி பிஜியும் பண்ணியிருந்தாங்க, ஸ்பெஷலிஸ்ட் தான் அவங்க. அதெல்லாம் நமக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆக மொத்தம் நீங்க மட்டும் அது இதுல ஒண்ணு
இன்னொன்னு, ஆளுநர் பதவியை விட்டுட்டு அவங்க தேர்தல் அரசியலை சந்திக்கணும்னு வந்தாங்க.
தேர்தல் அரசியல் திரும்ப வந்தாங்க. அந்த பீக் அப்படிங்கிறது நீங்க ஒரு ஆளுநர் ஏறத்தாழ உங்களுக்கு தெலங்கானாக்கும் இதுக்கும் சேர்த்து வேற போட்டு வச்சிருந்தாங்க.
ஆமா,
அந்த இடத்துல விட்டுட்டு வந்திருக்கிறாங்கன்னும் போது அது கான்ஸ்டியூஷனலி ஒரு பெரிய இடத்துல இருந்த போஸ்ட்டை தாண்டி அவங்க அதை கிளைம் பண்ணிக்கலாம். இதுல நம்ம விஜய்கிட்ட கேட்க வேண்டியது, நீங்க விட்டுட்டீங்கன்னா அதை ஏன் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்ப அப்படின்னு இன்னும் அதை நீங்க மன ரீதியா விடலையா, இதுக்கு வந்துட்டா இனிமே இதுதான் நீங்க வரலையான்னு அதுல ஒரு கேள்வி இருக்கு. பட் அஃப்கோர்ஸ் தமிழிசை அவர்கள் என்னப்பா என்னமோ இது வரைக்கும் யாருமே அரசியலுக்கு வந்தவங்க தியாகம் பண்ணாத மாதிரியும் நீங்க தான் தியாகம் பண்ண மாதிரியும் பேசுறீங்களான்னு அதை நார்மலைஸ் பண்ணதுங்கிறது ஒரு வகையில நல்ல ஒரு டெக்னிக்காக தான் பார்க்கணும். பட் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம செல்லூர்ல இருக்கக்கூடிய
இதுல என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவா செல்லூர் ராஜுவை தான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஒரு காமெடியா சில பேர் வந்து அவரை நோக்கி சில கருத்துக்களை சொல்லுவாங்க.
சட்டமன்றத்துக்குள்ள அந்த விஷயம் ரொம்ப இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும்
சட்டமன்றத்துக்குள்ளே பாக்குறோம், மதுரைக்கு ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்குன்னா அண்ணன் செல்லூர் ராஜுன்னு தங்கம் தென்னரசு சொல்லுவாரு.
போன்றவர்கள் எடுத்துப்பாரு.
அவர் அதை லைட்டா எடுத்துப்பாரு. ஒரு
ஆனா நீங்க பிரஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் மீடியாக்களினுடைய ஒரு டார்லிங்னு நீங்க சொல்லலாம். ஒரு செல்ல பிள்ளையாக மீடியாவை அவர் ஹேண்டில் பண்றதாகட்டும், எதையாவது
ஆமா, ஹெச் ராஜா, செல்லூர் ராஜு போன்றவர்கள்லாம் தான் ஒரு
அந்த ஒரு அந்யோன்யம்னு நீங்க எடுத்துக்கலாம். அப்படி ஒரு பரஸ்பரம் இருக்கும். நடுவில் ஓபிஎஸ் விவகாரம் மட்டும் எந்த விவகாரம் மட்டும் இதெல்லாம் பீக்கில் போகும்போது செங்கோட்டை வெளில போனப்ப அவர் கேஷுவலாக சொன்னாரு, ஏதாவது பிரச்சனைகள் மனஸ்தாபம் இருக்குன்னா இருக்கதாங்க செய்யும். அதுக்குன்னு நீங்க அதை பொது வெளியில பேசக்கூடாது இல்லை. நான் அப்படி பேசுறேன்னா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாரு. ஏன்னா அவர் அந்த கார்ல ஏத்தலைங்கிற ஒரு மாதிரியான விஷயமெல்லாம் போன காலகட்டத்தில் அவர் ஓரங்கட்டுறாங்களா அப்படின்லாம் சில விமர்சனங்கள் வந்தபோது அதை சொன்னாரு.
ஆமா,
பட் அதை கேஷுவலாக அதுக்கு பிறகு எடுத்துட்டு போறது அந்த ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு கட்டுக்கோப்பு இந்த விவகாரங்கள்ல இருந்து அவர் விலக மாட்டார். எதுக்கு போனே அவரும் அடிச்சு விடுவார். தமிழிசை ஒரு பக்கம் அப்படின்னா இந்த பக்கம் அவங்க அவரும் ஒரு என்ன சொல்றது, அவர் ஒரு ட்ரம்ப் கார்டு ஆட்டக்காரர் தான்.
பகடையா சொல்லக்கூடியவர் சார் தன்னோட கருத்துக்களை.
பகடியா அப்படி கேஷுவல் அடிப்பார். உங்களுக்கு ஆர்பி உதயகுமார் அவர்கள் கொஞ்சம் சீரியஸ் டோன்ல பேசுறதுக்கும் செல்லூர் ராஜுக்கும் அந்த ப்ரெஸ் மீட்டு கவர் பண்ண போறவங்களுக்கு கொஞ்சம் கலகலப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவர் அடிச்சாரு பாருங்க எடுத்த விஜய.
என்னன்னா பொதுவா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரு, நேத்து கூட சொன்னார், புளித்து போன மாவுல வந்து மோடி வடை சுட்டுட்டு போயிருக்கிறாருன்னு. செல்லூர் ராஜு விஜயை பார்த்து அதே வார்த்தையை சொல்லிட்டாரு. என்னங்க எப்ப பார்த்தாலும் எங்க குடும்பத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் எனக்கான ஆட்கள் இருக்கிறாங்க, ஒரு ஒரு ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இதே சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அப்ப 2 கோடி ஓட்டு வாங்க போறீங்களா அந்த அர்த்தத்துல கேட்டிருக்கிறாரு. ஏன்னா ரேஷன் கார்டு அவ்வளோ இருக்கும், 2 கோடிக்கு மேல ரேஷன் கார்டு இருக்கும்.
2.25 கோடி இருக்கு.
அப்போ ஒரு குடும்பத்துல ஒருத்தர்னு பார்த்தாலும் 2 கோடி ஓட்டை நீங்க வாங்கிட போறீங்க, சும்மா வாயிலே வடை சுட்டுட்டு இருக்கிறீங்கிற ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
அந்த வாயிலே வடைங்கிறது ரொம்ப ஃபேமஸான வார்த்தை தான். மீம்ஸ் எல்லாம் கூட பார்க்க முடிஞ்சுது. பிரதமரோட அதை அட்டாச் பண்ணி பல மீம்ஸ் அவர் இங்கே வரும்போதெல்லாம் இந்த கோ பேக் மாடி ஹேஷ்டாக் டண்டன் அப்படிலாம் போட்டாங்க. பட் அதை தாண்டி வந்திருக்கிறார். எத்தனை வீட்டுக்கு நீங்கள் போய் கணக்கெடுத்தீர்கள்ங்கிறது ரொம்ப நியாயமான கேள்வி. அதுக்கு அர்த்தம் நீங்கள் வந்ததே இல்லை. இதுக்கு நடுவில் ராஜன் செல்லப்பா அது நேரடியான அட்டாக்கு. மதுரையில் உன் படத்தையே ஓட விடாமல் நாங்கள் நிப்பாட்டி இருக்கிறோம், ஞாபகம் இருக்கா அப்படின்னு உங்கள் படத்தை அவர் நேற்றுக்கு கூட்டம் நடந்திருக்கு, கூட்டத்தில் பேசியிருக்காரு.
ஓ, துப்பாக்கி சர்க்கார் உள்ளிட்ட விஷயங்களை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிறாரு.
அவரை ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணுறது சர்க்கார் படத்தை நேம் பண்ணி லேப்டாப்பை தூக்கி போடுற மாதிரி நீங்கள் சீன் வச்சிங்க. அது அம்மா வந்து யோசிச்சு பிள்ளைகளுக்கு செய்யணும்னு செஞ்ச திட்டத்தை கொச்சப்படுத்துற மாதிரி வச்சதுக்காக மதுரையில் படம் நின்று உங்களை மன்னிப்பு கேட்க வச்சு அந்த காட்சியை இஷ்யூ ஆக்கி அதுக்கு பிறகு அதை நீக்கிறோம்னு நீங்கள் போகிற அளவுக்கு பண்ணதெல்லாம் மறந்து போச்சா? உச்சத்தில் இருக்கீங்களா, இங்கே பேசாதீங்க
அதே மாதிரி ஏடிஎம்கே ஐடிவிங்களையும் நேத்துல இருந்து பார்த்தா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அவங்க அப்பாவும் காலில் விழுகிற மாதிரி, வெளியில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை மாஸ்டர் படத்துக்காக பார்க்கணுங்கிறதுக்காக கை கட்டி நிக்கிற மாதிரி நிறைய கார்ட்டூன் அந்த வீடியோஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
மாதிரி. அது ஆதரவு தளங்கள். ஏன்னா ஐடிவி நேரடியாக அடிச்சதுங்கிறது ஒன்று. இன்னொன்று அவங்களுடைய ஆதரவு தளங்களாக இயங்கக்கூடிய அஃபிலியேட்ஸ் தான் ஏஐ வீடியோஸ் போட்டாங்க. ஐடிவிங்க பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்ட அந்த இதுங்கிறது எல்லாம் நல்ல ஷார்ப்பான கேள்வி. ரெண்டுத்தையும் அவங்க கம்பேர் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா அவங்கள 5 மணி நேரம் கை கட்டி நிற்க வச்சாங்க. எடப்பாடியார் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கல. I think அது வந்து மெர்சல் படம்னு நினைக்கிறேன். அந்த விலங்குகளை பயன்படுத்தியதற்கு என்ஓசி வாங்கலைங்கிறது தான் இஷ்யூ
அது மட்டும் இல்லாமல் இந்த இலவசங்கள் இது பண்றதுக்காக ஏஆர் முருகதாஸ் விஜயும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் நியூஸ்ல பகிர்ந்தாங்க.
வந்தபோது
இப்ப 2 பேரும் அவசர அவசரமா போய் அவரை பார்த்ததாலாம் நியூஸ்ல பார்க்க முடிஞ்சுது.
பார்த்தது. அப்போ உங்களுக்கு நீங்க பாட்டுக்கு உங்க அரசியலை செய்ய விட்டுட்டு தானே நாங்க இருந்தோம். எடப்பாடி அவர் நீங்க 1000 சொன்னாலும் அவங்க ஜெயலலிதா அம்மையார் பீரியட்லும் சரி, இல்லை அதுக்கு பின்னாடி முன்பாக இவங்க இதுலையும் சினிமா துறையில ரொம்ப பெருசாக அவங்க தலையிட்டுக்க மாட்டாங்க. அதுக்கு முன்பாக இவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் இஷ்யூங்கிறது டிஎம்கேவோட உங்களுக்கு மாறன் பிரதர்ஸோடையோ இல்லை மற்றவங்களோட இருந்த அந்த குற்றச்சாட்டுகள்
அங்கங்க மாவட்டத்துக்கு ஒருத்தர் மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்றவங்க.
அப்படியான அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வரைக்குமே அதில் போச்சு. ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு சொந்தமானவர்கள், ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு சொந்தமான நிறுவனங்கள் இருந்தது. இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் இருக்கு, அன்னைக்கு சன் பிக்சர்ஸ் இருந்தது. இப்படியான விஷயங்கள் இருக்கும். ஆனாலும் அதை விட முக்கியமாக உங்களுக்கு கலைஞர் ஃபங்க்ஷன் அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு வந்து சேர்த்ததுலேயே சில ஃப்ரிக்ஷன் எல்லாம் உருவாச்சு.
ஆமா.
அஜித் மேடையில் பேசுனதெல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இங்கே இருந்ததில்லை. விஸ்வரூபம் படம் அதை ஜெயலலிதா வேற மாதிரி பார்த்தாங்க, அதுக்கான விஷயங்கிறது வேறனாலும் அதை தாண்டி ரொம்ப பெருசான இதெல்லாம் பண்ணிக்கல.
ம்.
உங்களுக்கு இதுவே கூட இந்த ஜிஎஸ்டி வசனத்துக்கெல்லாம் ஹெச் ராஜா கொந்தளிச்சார் அன்னைக்கு. அவர் தான் அந்த காடை தூக்கி போட்டு ஜோசப் விஜய்ன்னு சொன்னதெல்லாம் நடந்துச்சே தவிர ஏடிஎம்கே அதை வந்து கார்டில முடிச்சு வைக்கணும் தான் ட்ரை பண்ணாங்க.
ஆமா.
குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம்ஆ இருந்த காலத்துல. அப்படி இருந்தும் கூட நீங்க இப்படி பண்றீங்கன்னா, நாங்க அதிகாரத்தில் இருந்தப்போ உங்களை நாங்க பண்ணல
இன்னொன்னு கரூர் விஷயத்துல எடப்பாடி சந்திச்ச விமர்சனம் என்னன்னா, தவெகவோட வழக்கறிஞர் மாதிரி எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு, வக்காலத்து வாங்குறாருங்கிற வார்த்தையெல்லாம் கூட திமுகவினர் பயன்படுத்தினாங்க.
சார். முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள சொல்றாரு, உங்க கட்சிக்காரங்களுக்கு ஆனா கூட நீங்க இப்படிலாம் பண்ண மாட்டீங்கல்ல அப்படின்னும் போது, அது ஆக்சுவலி அவர் முதல் நாள் சொன்னதுங்கிறது இது ஒரு விபத்து, எல்லாரும் அவங்க அவங்களுக்கான பொறுப்புகளை ஏத்துக்கணும்னு ஃபர்ஸ்ட் டே அவர் அடுத்த நாள் விடிய காலையில போய் அங்க பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசுனது ஒரு மெச்சூர்டான ஹேண்ட்லிங்காக இருந்தது.
நீங்க இப்படி கொந்தளிச்சிருக்க மாட்டீங்க அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல சொன்னாரு.
பட் அதற்கு பிறகு ஒரு சாஃப்ட் ஒன்று எடுத்தாங்க, அந்த கொடி அசைறதுங்கிறதெல்லாம் வந்துச்சு.
அவரும் சரி, நயினார் நாகேந்திரன் அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தார், என்ன மாதிரியான தலைவர் இவர், இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அங்க நின்றுக்க வேண்டாமான்னு ரொம்ப பக்குவப்பட்ட அரசியல்வாதிகள் மாதிரி தான் முதல் நாள் பேசினாங்க.
அந்த அந்த ஹேமமாலினி கமிட்டி எல்லாம் வந்தப்ப அவங்களுக்கு அப்ப அது ஒரு பெரிய கால்குலேஷன் இல்லாம இருந்தது. அதற்கு பிறகு அரசியல் நேற்றுக்கு பேசும்போது ஏடிஎம்கே ஐடி விங்ல போடுறாங்க, நீங்க செஞ்சீங்களோ இல்லையோங்கிறத தாண்டி நீங்களும் அதுக்கு ஒரு காரணம் இப்ப அண்டர்லைன் பண்றாங்களே. இந்த ஸ்டாண்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்பயே எடுத்திருந்தா இந்த 150 நாட்கள் ஏறத்தாழ ஆக போகுது, உங்களால உள்ளுக்கால இந்த அளவுக்கு ஒரு இமேஜ் பாலிடிக்ஸை செஞ்சிருக்கவே முடியாது. அதிமுக சேர்ந்து அடிச்சிருந்தா. இன்னும் சொல்ல போனா திமுக அதிமுக பொலிட்டிக்கலி நான் பேசுறேன், உங்களை அடிக்கவே ஆரம்பிக்கல.
ம்.
இது வந்து ஒரு பிகினிங் ஸ்டேஜ் தான். விஜயகாந்த் அவர்கள் அந்த காலகட்டம்ங்கிறது வேற. விஜயகாந்த் இப்படி எல்லாம் அவர் நான் சினிமாவில் அவ்வளோ உச்சத்துல இருந்துன்னு ஒரு நாளும் சொன்னதில்லை. அவர் பிராக்டிக்கலான பர்சனா நடந்துகிட்டாருங்கிறது இருக்கு இல்லையா? நீங்க அதுக்கு இனிமே விஜயனுடைய இமேஜ் அப்படிங்கிறத நீங்க பொத்தி பொத்திலாம் பாதுகாக்க முடியாது. இப்ப பிரச்சனை என்னன்னா, செய்தி தொடர்பாளர்கள் அதெல்லாம் டிஃபெண்ட் பண்ண முடியுமாங்கிற கேள்வி இருக்கு. எத்தனை பதில் சொல்லுவேன்? முன்னாள் அமைச்சர்கள்ல இருந்து இன்னாள் அமைச்சர்கள்ல இருந்து தலைவர்கள்ல தொடங்கினா செய்தி தொடர்பாளர்கள் உள்ள வராம இந்த எஸ் ஆகக்கூடிய இடத்துக்கு தான் போகக்கூடிய சூழல் வரும். ஏன்னா அந்த இரண்டாவது நாள் சிபிஐ விசாரணை முடிந்த பிறகு டிபேட்டுக்கு விவாதங்களுக்கு அழைத்த போது தவெக அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள் யாரும் வரல. விஜயே நேற்று நடந்த கூட்டத்தில் சிபிஐ குறித்தோ இல்லை எது குறித்தோ வாயை திறக்கல அப்படின்னும் போது நீங்க பேக் அடிக்கிறீங்க. அரசியல் விவாதத்துல நீங்க எலெக்ஷனுக்கு சிபிஐயோ கரூர் சம்பவத்தையோ சொல்லி அவங்க திட்டுறாங்க, உங்க மேல விமர்சனம் வைக்கிறாங்கன்னா நீங்க விவாதத்துக்கே வரலன்னா அப்ப எலெக்ஷன்லேயே நீங்க வர முடியாத சூழல் வரும் கட்டாயம். அப்ப தேர்தலை புறக்கணிப்பதை நோக்கி நீங்க நகர்றீங்களா? நேற்றுக்கு விஜய் நான் உங்க தொகுதிக்கு வருவேன், நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, எப்ப வேணாலும் வருவேன்னு சொல்லலை. அப்படி ஒரு வார்த்தையே வாயிலிருந்து வரலன்னா ரொம்ப சிக்கலுக்குரிய ஒரு இடம் தான்.
இப்படி தொடர்ந்து எல்லா கட்சியுமே விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் கிட்ட இருந்து ஏதாவது எதிர்வினை வரும் அப்படின்னு பார்த்தா அவர் தரப்புல இருந்தும் எந்த எதிர்வினையும் வரல. அவர் பொதுக்கூட்டத்துல தான் பொதுவாக பேசுவார். அதே மாதிரி நேற்று பேசினதுக்கு தான் இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. இரண்டாம் கட்ட தலைவர்களும் ஏன் அதிமுகவை நோக்கி எந்த கேள்வியுமே இப்போ வரைக்கும் எழுப்பல?
இப்போ இதில் விஜய்கிட்டே ரெண்டு மாற்றம் இருக்கு. நீங்கள் 38 நாளைக்கு முன்னாடி பேசுறீங்க ஈரோட்டில், களம் டிவி கேட்கும், டிஎம் கேட்கும், டிவி கேட்கும் தான் நீங்கள் செட் பண்ணுறீங்க. பிஜேபிங்கிற பேரை கேட்கல, நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யாருன்னு கேட்டு பதில் வாங்கிட்டீங்க. அன்னைக்கு களத்தில் இல்லாதவங்களை பற்றிலாம் நம்ம ஏன் பேசணும்னு நீங்கள் பேசிட்டு 38 நாள் கழிச்சு ஊழல்வாத அடிமை கட்சின்னு நீங்கள் பேசுறீங்கன்னா இந்த 38 நாள்ல அதிமுக களத்தில் இருந்தது எப்படி கண்டுபிடித்தார் விஜய்னு ஒரு கேள்வி வருது.
ஒருவேளை இந்த கூட்டணி கட்சிகள்ல நம்ம எதிர்பார்த்தவங்க எல்லாம் இவரோட போய் சேர்ந்துட்டாருங்கிறத வச்சு இந்த கருத்துக்களை சொல்றாரா?
அதாவது
ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, ரேட்டில்டு அப்படின்னு. ஒருவேளை அதனால ரேட்டில் ஆனனாலதான் இப்படி பேசுறாரா?
இன்னைக்கு அதிமுகவை ஏன் தவெக விமர்சிக்கலன்னு நீங்க கேக்குறீங்க. தவெக தான் இப்ப புதுசா விமர்சிச்சதுக்கு எதிர்வினையை அனுபவிக்குது. நீங்க அதிமுகன்னு கை வச்சீங்கன்னா கூட்டணிக்கு பிரதமர் கூட யார் யாரெல்லாம் மேடை ஏறினாங்களோ எல்லாரும் இறங்கி அடிப்பாங்க,
இப்ப இதே சினரியோ எடுத்துப்போமே. இப்ப விஜய் தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டை திமுகவை நோக்கி எழுப்புறாங்க. திமுக ஒரு பதில் விமர்சனம் பண்ணுதுன்னா அதை தொடர்ந்து கொண்டு போவாங்க.
அடுத்த கட்டத்துக்கு போகும்.
தவெகவினர் விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்றவங்க கொண்டு போவாங்க, திரும்ப ஏதாவது ஒண்ணு போடுவாங்க. ஆனா அதிமுக நோக்கி அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க முடியலல்ல.
அதிமுகவை அவங்களால இப்ப தவிர்க்கவும் முடியாது. பேசனா அவங்க அடுத்தடுத்து கேட்கறதுக்கு பதில் தெரியாது. இல்லை, ஹைலைட் என்னன்னா,
இனி எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு அவர் வரமாட்டாருன்னு தெரிஞ்சனால முன்ன மாதிரி எல்லாம் இந்த வக்காலத்துங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இனி வாங்க மாட்டாரு. அவரும் இறங்கி அடிக்க ஆரம்பிப்பாரு.
இல்ல அதிமுகவினுடைய மகளிர் அணி இறங்குச்சுன்னா என்ன நடக்குங்கிறத நீங்க பார்க்கணும். அந்த அண்ணாமலையோட கூட்டணி பிரிவு இது மத்தெல்லாம் போன பிறகு சிறகடிச்சு பரப்போன்னு ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க இல்லையா, அது வைரல் ஆச்சு, காத்திருக்கோம்.
எங்க தலைமையோட உத்தரவுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு பிறகு சிறகடிச்சு பரப்போனாங்கல்ல, அவங்கள தொடங்கி வளர்மதி அவங்கெல்லாம் முன்னாள் அமைச்சர் வளர்மதி எல்லாம் இறங்குனாங்கன்னு வைங்களேன், கேட்டா தெரியும்.
சுப்பிரமணிய சாமிகிட்ட கேட்டா தெரியும் அந்த விஷயங்கள்லாம்.
நீங்க கோர்ட்டுக்கு வந்துட்டு போனது, முன்னாள் கவர்னர் பாண்டிச்சேரி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அவரை மறிச்சதுல தொடங்கி பல சம்பவங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஏடிஎம்கே வந்து ஒரு விண்டேஜ். இதை விட நீங்க இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா வயது முதிர்ந்த செங்கோட்டையன்லாம் இருப்பாப்புல. ஜேஜா பிளவு சமயத்துல என்னென்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கேட்டா தெரியும்.
உங்க கட்சியில இருக்கக்கூடிய செங்கோட்டையன்ட்ட கேட்டாலே தெரியும்.
ஜேசிடி பிரபாகர் அப்பத்துல இருந்து இருக்கிறவர் தான், எம்ஜிஆர் பீரியட்ல இருந்தவர். அந்த போட்டோ எல்லாம் இது போட்டிருந்தாங்க வைரலா, எம்ஜிஆரை சந்தித்த போதுன்னு அப்ப சந்திச்ச போட்டோ, விஜயோட இருக்க போட்டோ எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
நீங்க அவரை கேட்டும் கூட தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பரும். ஏதாவது என்ன கிரவுண்டு, அரசியல்னா என்னங்கிறத இனிமே தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கவே போறாங்க. இது வந்து வெறும் பிகினிங் தான், ஆரம்பம் தான் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ தேர்தலுக்கு அவங்களுக்கு இப்போ உங்களை அடிக்கிறது விஷயம் இல்லை, போற போக்குல குறுக்கால ஒரு இது பண்ணிட்டு போறாங்களே தவிர போறதான் புறச்சு ஒன்னுட்டு போன்ற மாதிரி அவங்க அதை ஒரு விஷயமா ஒரு ஒரு இது மாதிரி தொட்டுக்கிறாங்களே அப்படிங்கிறத தவிர ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்கறதுனால போறாங்க.
அட்ரஸ் பண்ணணுமேன்ட்டு பண்றாங்க.
இல்லைன்னா சும்மா இதை சொல்லியே ஆகணும்னு பிரஸ் மீட்டை கூட்டுற நோக்கத்தில் அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு அவங்கவுங்க ஆட்சி எப்படின்னா அடுத்து சீஃப் மினிஸ்டர் ஆகணும், நான் அதுக்கான வேலையை பார்ப்பேன்னா இவங்ககிட்ட நான் என்ன சின்ன பசங்களோட போய் கபடி விளையாடிட்டுங்கிற நிலைமைக்கு தான் அவங்களுடைய சூழல் இருக்கிறது. கிரவுண்டு உங்களுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். இப்போ பூத்து எண்ணிக்கை வேற ஏற்றிருக்கிறாங்க. பூத் எண்ணிக்கையை ஏற்றிட்டு எஸ்ஐஆர்ல வாக்காளர்களை குறைச்சதுனால ஒரே ஃபேமிலியில் ரெண்டு பேரும் ஒரு பூத்துலையும் இன்னொரு ஆளை வேற பூத்துலையும் பிரித்து போடுறதெல்லாம் பல விதங்களில் வேலை நடந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சு போய் இதெல்லாம் எப்போ நீங்கள் கற்றுக்கிறதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தல் பிஎம் தேர்தல் முடிஞ்சு மறுபடியும் ஒரு சுத்தே வந்துடும். விஜய் கற்றுக்கிறாரோ இல்லையோ, தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் களம் அப்படிங்கிறது சூடு பிடிச்சிருக்கு. விஜய் அவர் பேசின அந்த நெருப்புக்கு இப்போது பெருநெருப்பை எதிர் திசையிலிருந்து இறக்கி இருக்கிறாங்க. மிக நிச்சயமாக மீடியாக்களுக்கும் மற்றவர்களுக்கும் செம்மையான தீனிங்கிறது காத்திருக்கு.